உலகளாவிய ரீதியிலே சுவிட்சர்லாந்து என்றால் சொர்க்கத்தில் உடைந்து விழுந்த ஒரு துண்டு என்று ஒரு சில தமிழ் கவிஞர்கள் கூறியிருக்கிறார்கள். அது கவி பேரரசு வைரமுத்துவாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இருந்தாலும் கூட அந்த சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற மக்கள் மாத்திரமல்ல, வங்கிகளிலே இருக்கின்ற பணங்கள், செல்வங்கள் மற்றும் இயற்கை அழகுகள், இயற்கை வளங்கள் அனைத்தையும் வைத்துத்தான் மலைகள், மடுக்கள், வாய்க்கால்கள் என்று இவற்றை வைத்துத்தான் அது சொர்க்கத்திலிருந்து விழுந்த துண்டு என்று மாத்திரம் கூறவில்லை. அங்கு உடைய மக்களுடைய மனநிலைகள், மக்களுடைய அந்த உறவு முறைகள், மற்றோடு கூட மக்களுடைய நாகரிகங்கள் மற்றும் அவருடைய கலாச்சாரங்களையும் பேணி காக்கின்ற முறைகள் மிகவும் கவரக்கூடியதாகவும் உன்னதமாகவும் சுத்தமாகவும் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நூறு வருடங்களுக்கு முன்பாக கனடிய நாட்டிலே அகதியாக தஞ்சம் புகுந்த சுவிஸ் நாட்டு மக்களுக்கு கிடைத்த அதிர்ஷ்டம் போல சுவிட்சர்லாந்து நாட்டிலே வங்கிகள் நிர்ணயிக்கப்பட்டது. வங்கிகள் நிர்ணயிக்கப்பட்ட உலக நாட்டிலே இருக்கின்ற பலருடைய கள்ள பணங்கள் அனைத்தும் சுவிட்சர்லாந்து நாட்டிலே இருக்கின்றது என்றும் கூறப்படுகிறது. அதை விட யூதர்களுடைய பெரும் தங்க வங்கி ஒன்று நில சுரங்கத்தின் கீழ் சுவிட்சர்லாந்து சூரிச் புகையிரத நிலையத்துக்கு அருகாமையில் இருப்பதாகவும் ஒரு கட்டுக்கதையோ உண்மை கதையோ கூறப்படுகிறது. இருந்தாலும் கூட அந்த சுவிட்சர்லாந்து நாட்டை போல ஸ்வீடன், டென்மார்க் மற்றும் நோர்வே இவற்றோடும் அமெரிக்கா நல்ல தொடர்பை பேணி கொண்டு வருகிறது. சுவிட்சர்லாந்து நாடு அமெரிக்காவோடு மிகவும் நெருக்கமாகவும் அவருடைய அமெரிக்காவின் செல்ல பிள்ளையாக இருந்து வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தாலும் கூட இந்த உக்ரைன் பிரச்சனை, ரஷ்ய உக்ரைன் போர் விவகாரத்தில் சுவிட்சர்லாந்து நாடும் ஐரோப்பாவோடு இணைந்து உக்ரைனுக்கு ஆதரவு செலுத்துகின்றதாக கூறப்படுகிறது. அதற்காக அமெரிக்காவுக்கு எதிர்ப்பாக அல்ல, ஐரோப்பா ஐரோப்பிய நாடுகளும் உக்ரைனுக்கு ஆதரவு செலுத்துவது அமெரிக்காவுக்கு எதிரானது என்று நாங்கள் கூற முடியாது. ஆனால் உக்ரைனுக்கு ஆதரவாக செலுத்துகிறது, ரஷ்யாவுக்கு எதிராக இருக்கின்றனர். ஆனால் ரஷ்யாவும் அமெரிக்காவும் கூட்டாளிகளாக இப்ப இப்பொழுது புதிதாக வியாபார பேரத்தினூடாக பணம் சம்பாதிக்கும் யுத்தியோடும் மற்றும் தன்னுடைய எதிர்ப்புகளை குறைப்பதற்காகவும் ரஷ்யாவோடு அமெரிக்கா கூட்டாளியாக மிகவும் நெருக்கமாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வளவு காலம் ஆதரவு வழங்கி வந்த உக்ரைன் நாட்டிற்கு ஆதரவை நிறுத்தி இருக்கிறது. காரணம் போர் நிறுத்தம், அதாவது போர் வேண்டாம் என்ற போர்வையிலே நிச்சயமாக அவர்கள் அந்த கனிம வளங்களை அள்ளுவதற்காகத்தான் ரஷ்யாவும் அமெரிக்காவும் சேர்ந்து ஒரு உக்ரைனுக்குள் கொள்ளையடிப்பதற்காக இந்த ஒற்றுமையை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட சீனா, ரஷ்யா, ஈரான் நல்ல உறவை பேணி வந்தது. அதே வேளையில் ஹமாஸுக்கு இந்த மூன்று நாடும் உதவி செய்து வந்தது. அதே வேளையில் இப்பொழுது ஹமாஸை எதிர்த்து கொண்டிருக்கின்ற அமெரிக்கா சீனாவோடும் மேலும் ச பல சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருப்பதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட புட்டின் அவர்கள் ரஷ்ய தலைவர் சீனாவோடும் மற்றும் ஈரானோடும் இன்னும் நெருக்கமான உறவைத்தான் பேணி வருகிறார். இது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இருக்கின்ற உறவுக்கு பெரிய பாதகம் ஏற்படும் என்று கூற விரும்பவில்லை. இருந்தாலும் கூட அமெரிக்காவை நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஈரானும் சீனாவும் எதிர்ப்பதையும் வடகொரியாவும் எதிர்ப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட சீனாவோடும் மற்றும் ரஷ்யாவோடும் வடகொரியா முதல்வரோடு கூட ட்ரம்ப் அவர்கள் பேசுவார்கள். இருந்தாலும் கூட ஈரானோடு அவர்கள் சில வேளைகளில் பேசுவதை அவருடைய எதிர்ப்பை தொடர்ந்தும் வைத்திருப்பார் என்று கூறப்படுகிறது. இருந்தாலும் கூட காரணம் அது இஸ்ரேலாக இருக்கிறது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் தகாத உறவுகள் இருக்கின்றன. தகாத உறவென்றால் அவர்களுக்கு முரண்பாடுகள் இருக்கின்றன. அவர்களிடத்தே போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இடைக்கிடை அவர்கள் ஏவுகணைகளை ஏவுவதாகவும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த போர் மூட்டத்திலே அமெரிக்கா இஸ்ரேலோடு சேர்ந்து நிற்பதால் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பகை இருக்கிறது. இருந்தாலும் கூட சுவிட்சர்லாந்து நாடு துணிந்து அமெரிக்காவோடு ஆதரவாக இருந்தாலும் செல்லப்பிள்ளையாக இருந்தாலும் ஐரோப்பாவோடு உக்ரைனுக்கு உதவியாக நிற்கிறது, ரஷ்யாவுக்கு எதிராக நிற்கிறது. இருந்தாலும் கூட அமெரிக்காவுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகளோ அல்லது சுவிட்சர்லாந்தோ இல்லை என்பதைத்தான் நாங்கள் குறிப்பிடக்கூடியதாக இருக்கணும். இருந்தாலும் சுவிட்சர்லாந்தினுடைய மனிதாபிமானத்தையும் மற்றும் அவருடைய துணிச்சலையும் Lanka4 ஊடகம் பாராட்டுகிறது.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.